என்ன பார்ந்தவர்களே 9th, 10th, 11th, 12th இதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் சில நாட்களுக்கு முன்பு அதாவது வரக்கூடிய காலங்களில் எப்போன்னு நான் அனௌன்ஸ் பண்ணல அந்த காலகட்டத்திலிருந்து நைன்த்து வாங்கின மார்க்கில் 15% பர்சன்ட்டு டென்த்துலேருந்து இருபது பர்சன்ட்டு லெவன்த்துலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் எடுத்துட்டு இந்த அறுபது பர்சன்ட்டோட டுவெல்த்தில் வாங்கக்கூடிய நாற்பது பர்சன்ட் வச்சு தான் ஸ்கூல் ஃபைனல் ரிசல்ட்டு இதுதான் என்சிஆர்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க ரிப்பேர் ஃபோன் பண்ணுறாங்க ரிமார்க்ஸ்லாம் போட்டிருந்தாங்க இது சர்க்குலர் வந்துடுச்சார்னா இன்னும் வரலை வந்துடும் இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில் இந்த வீடியோ பார்த்துட்டு பல விதமான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு சில முக்கியமான கருத்துக்களை இந்த வீடியோ மூலமாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் என்னை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் கல்வித்துறையில் நான் இருக்கேன் என்னுடைய மேடம் ராதா மேடமும் நானும் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸில் நிறைய பேர் டீச்சர்ஸாக இருக்காங்க ரொம்ப காமனாக யோசனை பண்ணும் இந்த புதிய கல்விக் கொள்கை அது எப்படி பிரிக்குது பிரிக்குது இந்த வகுப்புகளை அப்படின்னா டீட்டெயில்ஸாக போட்டுருவீங்க பாருங்கள் 5 ப்ளஸ் 3 ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் ஃபோருன்றாங்க இப்போல்லாம் டென் ப்ளஸ் டூ இருக்கு இல்லையா அந்த டென் 2 டூக்கு பதிலே ஃபைவ் 3 த்ரீ ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் ஃபோர் ஃபைவ்ன்றது முதல் 5 ஆண்டுகள் படிப்பு PRE-KG, எல்கேஜி யுகேஜி 1st, 2nd அதுக்கு அடுத்தது ப்ரிப்பரேட்ராங்க முதல் 5 வருஷம் foundational அடுத்த 3 வருஷம் கிளாஸ் 3, 4 அண்ட் ஃபைவ் அதை ப்ரிப்பரேட்ரின்றாங்க அடுத்த மூணு வருஷம் அதாவது ஆறு ஏழு எட்டு மிடில் ஸ்கூல்ன்றாங்க கடைசி நாலு வருஷம் செகண்டரி நைன்த்து டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ மற்ற எந்த பார்வையும் வேணாம் ஒரு பெற்றோர்ன்ற பார்வையை நம்ம வச்சுப்போம் கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுறமா இல்லையா எதுக்காக குழந்தைகள் நம்ம ஸ்கூலுக்கு பண்ணோம் அவங்க படிக்கணும் நல்லா படிக்கணும் எதுக்காக ஃபீஸ் கட்டுறோம் டீச்சர்கள் அவங்களுக்கு நல்லா பாடம் சொல்லிக் கொடுக்கணும் அவங்களும் நல்லா பாடம் சொல்லிக்கணும் இவங்களும் நல்லா படிக்கணும் இந்த இந்த ரிசல்ட்டு நடக்கணும் கற்க கசடரை கசடரை கற்கணும் அப்போது ஒரு சினிமா தேட்டரில் போயிட்டு நான் நூறுரூபாவோ இரநூறுபாவோ ஐநூறுரூபாவோ கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டேன்னா அந்த முழு படத்தை நல்லபடியும் அவங்க எடுத்துருந்ததை எனக்கு திருப்தி நான் உட்காண்ட்ருக்க சேரில் எல்லாம் நல்லபடியாக கொடுக்கணும் ஏசியில் நல்லா இருக்கணும் போல் தான் கொடுத்த காசுக்கு அவங்களும் நல்லா சொல்லிக் கொடுக்கணும் நம்ம குழந்தைகளும் நல்லா படிக்கணும் ஸோ ஃபவுண்டேஷனல் ப்ரிப்ரேட்ரரி மிடில் அண்ட் செகண்டரி இப்போ முக்கியமாக நைன்த்து டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு வருவோம் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் எல்லாமே சீரியஸாக படிக்கிறாங்களா இப்போ கீழ் வகுப்பு அப்டு தி செவன்த் ஸ்டாண்டர்ட் எய்த் ஸ்டாண்டர்ட் வரையில் ஓரளவுக்கு கொஞ்சம் விளையாட்டாக இருக்கலாம் ஆனால் ப்ளஸ் டூக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் படிக்கக்கூடிய படிப்பை அவங்க தருவாக படித்தார் தான் பல்கலைக்கழகங்களில் போய் சேர முடியும் காலேஜில் சேர முடியும் ப்ரொஃபஷனல் காலேஜ் சேர முடியும் அதுக்கப்புறம் வேலையானு ஒன்று இருக்குது இல்லையா அந்த வேலையில் இந்த அடிப்படையான படிப்புகளெல்லாம் நல்லா வரணும் அவங்களுக்கு அப்படி வரலன்னா வேலையில் சோபிக்க முடியாது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் இத்தனை நாள் எப்படி ஒரு பழக்கம் இருந்தது அப்படின்னா டென்த்து போர்டு எக்ஸாமுக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாலே சீரியஸாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க ப்ளஸ் டூ போர்டு எக்ஸாமுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாலே ஐந்து மாதம் முன்னாலே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அந்த நைன்த்லேயோ ப்ளஸ் டூலேயோ ப்ளஸ் ஒன்லேயோ கொஞ்சம் கேஷுவலாக இருந்துருவாங்க ஆனால் மெட்ரிக் திட்டத்தில் லெவன்த்துலேயும் அவங்க போர்டு எக்ஸாம் வச்சுட்டாங்க ஆனால் எத்தனை பள்ளிக்கூடங்களில் எத்தனை மாணவர்களில் அந்த லெவன்த்து போர்டு எக்ஸாமை டுவெல்த்து போர்டு எக்ஸாமுக்கு சரியாக சமமாக படிக்கிறாங்கன்னு கேள்விக்குறி கேள்விக்குறி சில ஆண்டுகளுக்கு முன்பு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் என்ன ஒரு கெஸ்ட் ஸ்ட்ரக்சர் கூப்பிட்டுருந்தாங்க அது யாருக்குன்னா இன்ஜினியரிங் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அப்போ அந்த பேராசிரியரோட பேசிகிட்டு இருந்தேன் அவர் சொல்கிறாரு சார் ப்ளஸ் டூ படித்து வந்துடுறாங்க சார் ஆனால் அந்த அடிப்படை ஃபவுண்டேஷனே இல்லை அதனால் இன்ஜினியரிங்கில் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் நாங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிலபஸை சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்றாங்க இதுதான் உண்மையான நிலைமை அதனால தான் சீரியஸாக படிக்கணும் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸும் சீரியஸாக படிக்கணுன்றதுக்காக தான் இதை கொண்டு வராங்க இது ரொம்ப விருப்பமே இல்லை ஆனால் காமன் சென்ஸ் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க நைன்த்து டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இந்த ஹோலிஸ்டிக்காக ஃபோர் இயர்ஸு நல்ல கடகால் நல்ல ஃபவுண்டேஷன் போடணுன்றது தான் இன்டென்ஷனே அதுவும் இல்லாமல் நான் ஏற்கனவே என்னுடைய முந்தின பதிவில் சொல்லியிருந்தேன் முன்னல ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் பரவலாக இருந்த ஒரு சில பள்ளிக்கூடங்களில் என்ன ஃபீல் என்ன பண்ணாங்கன்னா டைரக்டா ப்ளஸ் டூ மாதிரி எடுப்பாங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ தான் பள்ளிக்கூடமே ப்ளஸ் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க ரெண்டு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க சில பள்ளிக்கூடங்களில் டென்த்து சொல்லி கொடுப்பாங்க ஓரளவுக்கு பாஸ் பண்ணால் போறோம் ஏன்னா சீட் கண்டிப்பாக கொடுத்துட்டு போகிறாங்க ப்ளஸ் ஒன்றில் ப்ளஸ் ஒன் சும்மா அப்படியே விட்டுடுவாங்க விட்டுடுவாங்க இல்லை ஒரு லைட்டாக சொல்லிட்டு போடுவாங்க டுவெல்த்தில் நல்ல ஃபவுண்டேஷன் பண்ணுவாங்க இதன் காரணமாக தான் அந்த நீட் வந்த சில ஆண்டுகளில் பல மாணவர்கள் எங்கெங்கெல்லாம் அந்த லெவன்த்து ஸ்டாண்டர்டை ஸ்கிப் பண்ணி படித்தாங்களோ அவங்கெல்லாம் நீட்டில் எக்ஸாமில் கிடைக்கிற நீட் வேணுமா வேணாமா அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் மெடிக்கல் காலேஜ் சீட்டுன்னு இருக்கு அப்பா மெடிக்கல் காலேஜே வச்சுருந்தா கூட அப்பா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலே வச்சுருந்தால் கூட நீட் எக்ஸாம் இல்லைன்னா அவர் படிச்சுட்டு வர முடியாது எனவே பெற்றோர்கள் என்ன சிந்திக்கணும் அப்படின்னா இன்டென்ஷன் ஆஃப் நைன்த்து டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒரு பிளாக்காக ட்ரீட் பண்ணுறதுக்கு குறிக்கோள் நம்ம மாணவர்களுக்கு நல்லதாக அல்லையா இல்லையா இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது என்னை பொறுத்த வரையில் தரவாக படிக்க சொல்கிறது எந்த தவறும் கிடையாது அதுக்குதான் நம்ம அனுப்புகிறோம் பள்ளிக்கூடத்துக்கு பின்னால் வரக்கூடிய காலங்களில் இந்த பேசிக் பிரின்சிபிள்ஸ் நல்லா இருந்தால் தான் அவங்க வேலையில் கூட அவங்களால சோபிக்க முடியும் அதனால் அதுதான் இன்டென்ஷன் இது பார்ப்போம் எப்போ சர்க்குலர் வருதுன்னு பார்ப்போம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம் எப்படி அந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி எப்படி பிரிக்க போகிறாங்கன்னு பார்ப்போம் டீட்டெயில்ஸ் வரட்டும் பார்க்குறோம் அடுத்த எபிசோட்டில் பார்க்கலாம்